ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி மூன்றாவது நாமாவளி பாடலி குசுமப்பிரியா.
दुराराध्या दुराधर्षा पाटलीकुसुमप्रिया।
குசுமம்னா பூவுக்கு பேரு, பிரியான்னா விரும்பக்கூடியவள், பாடலினா பாதிரிப்பூ, பாதிரிப்பூவை விரும்பி அணிகிறவள் உமையம்மை. அப்படி அதாவது இந்த lalitha sahasranamam அப்படிங்கிறதே ஒரு தந்திர நெறி. தந்திரம்னா வழிபாட்டு நெறி வச்சுங்களேன். அதுல வழிபாடுனாலே ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா மலர். அதுல ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு, ஒவ்வொரு சுவாமிக்கும் தனி சிறப்பு இருக்கு. இப்போ ஆகமங்கள் என்ன சொல்றது அப்படின்னா, இப்போ மல்லிகை பூ இருக்கு பாரு, அது வந்து பைரவருக்கு ஆகாது. மல் மல்லிகை பூவை பைரவருக்கு சாத்தக்கூடாது. அதே மாதிரி வாசனை பூ, வாசனையோடு கூடிய பூக்களை தலையில சுடர் உடைய சாமிக்கு சாத்தக்கூடாது. தலையில எரிசிகை போட்டிருப்பா அவளுக்கெல்லாம். அப்போ இந்த பூ சாத்தலாம், இதை சாத்தக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஆகமும் ரொம்ப தெளிவா வரையறுத்து சொல்றது. அது குறிப்பா சொல்ல போனா நூற்றுக்கும் மேற்பட்ட மலர்களை பற்றி ஆகமங்கள்ல ரொம்ப விரிவா பேசியிருக்கா. புஷ்ப விதி படலம்னே இருக்கு தனியா. அந்த பூவை வந்து எப்ப பறிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. எப்படி சாத்தணும், தொடுத்து சாத்தணும். இப்ப கொன்றை மலர் அப்படின்னா அப்படியே சாத்தணும் சுவாமிக்கு, அதை கட்டணுங்கிற அவசியம் இல்லை.
அதே இப்போ நந்தியாவட்டை, செம்பருத்தி அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் அதை கட்டி சாத்தலாம். இப்போ தாமரை அப்படின்னு சொன்னா அதை தனியாக சாத்தலாம், மலர்களை பிக்கக்கூடாது, இதழ்களை பிக்கக்கூடாது. அதே பத்திரம் சாத்துறதா இருந்தா பிச்சு போடணும், வில்வத்தை பிச்சு சாத்தக்கூடாது. அது மாதிரிலாம் நிறைய இருக்கு ஆகமங்கள்ல ஒவ்வொரு மலரை பற்றியும். அதுல சிறப்பாக பாருங்க, அந்த காலத்திலே பத்மினி, பத்மா, பத்மப்பிரியே, பத்ம சம்பவே வேதத்துல இருக்கு. அப்ப தாமரை மிக அற்புதமான மலர். அப்ப மலரோடு தொடர்புடையது தேவதை. இந்த அம்பாளை வந்து கொடியா பூஜை பண்ணுவா, மரமா பூஜை பண்ணுவா. அப்படி பூஜை பண்றதுனால ஒரு தனி சிறப்பு இருக்கு. பயன்படக்கூடிய பலன் மாறுபடும். மார்க்கண்டேயர் சிவபூஜைக்கு வரும்போது கொடி எடுத்துன்னு வந்தாராம். அந்த கொடியில தான் அம்பாள் ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணியிருக்கார் அவர். அபிராமி பட்டர் அந்த ரகசியத்தை சொல்றார், கொடியே இளவஞ்சி கொம்பேன். கொடி அம்பாளே கொடியா இருப்பா. அது மாதிரி அம்பாள் மலரா இருக்கா. அதுல இந்த பாதிரி பூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, யுத்த ஜெயத்துக்காக பூஜிக்கப்பட்ட ஒரு பூ இது. மரத்தையே அப்படியே அம்பாளா கும்பிடுவா, கொடியை அப்படியே அம்பாளா கும்பிடுவா. அது மாதிரி பூ மலரையும் அம்பாளா கும்பிடலாம். ஆகமங்கள் சிவபூஜை பண்ற போது புத்தகத்துல சிவபூஜை பண்ணலாம், சந்தனத்துல சிவபூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்றா. அது மாதிரி சாக்தாகமங்கள் சொல்ற பொழுது ஸ்ரீ சக்கரத்துல பண்ணலாம், இல்லை புவனேஸ்வரி விக்கிரகம், இல்லை காமாட்சி விக்கிரகம், அந்த மாதிரி விக்கிரகம் வச்சு பண்ணலாம், அப்புறம் மேருவில் பண்ணலாம் அப்படின்லாம் ஒரு சில சில பேர் கோலம் போட்டு பூஜை பண்ணுவாங்க களத்துல. அதே மாதிரி அம்பாளை குத்து விளக்குல ஆவாகனம் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதை மாதிரி இந்த பாடலி குசுமம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதிரி பூவிலேயே அம்பாளை ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணலாம். அப்படி பூஜை பண்றதுனால என்ன பலன்? விக்கிரகம் இல்லாம இந்த பாதிரி பூவையே அம்பாளா கருதி அதுலேயே அம்பாள் எழுந்தருளி இருக்கிறதா கருதி பூஜை பண்ணலாம். அப்படி பூஜை பண்ணினால் அது யுத்தத்துல ஜெயத்தை கொடுக்கும். அரசர்கள் இந்த பூவை அப்படியே வச்சு அதையே அம்பாளா கருதி பூஜை பண்ணி வெற்றியை அடைந்திருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பான மலர் இது. அதெல்லாம் சரிதான். உலகியல்ல சாமியை அடையாளம் காட்டி தரும் இந்த பூ.
இப்போ ஒரு கோயிலுக்கு விக்கிரகத்துல பூ சாத்தின்டே இருக்கணும்னு வச்சுங்களேன், அதுவும் ஒரே தரப்பட்ட மலர், செம்பருத்தினா செம்பருத்தி, மல்லிகைனா மல்லிகை. இப்போ இருக்க மாதிரி கடையில வாங்கி சாத்துற வழக்கம்லாம் அப்போ கிடையாது. அப்போ வந்து நந்தவனத்துல போடுவா, பறிப்பா, அதை எடுத்து அவளா பக்தியா சொல்லி நார்ல தொ தொடுத்து கட்டுவா. அந்த மாதிரி ஒருத்தர் தொடர்ந்து புஷ்பம் சாத்தின்னு வந்தா, அதுவும் இந்த மாதிரி ஒரு பாடலி புஷ்பம் அப்படி சாத்தின்னு வந்தா அம்பாள் வந்து அந்த புஷ்பத்தை ஏத்துன்ட்டா அப்படிங்கிறத எப்படி சொல்றா அப்படின்னா, கனவுல அந்த ஊர் பேர்ல இருக்கக்கூடிய அம்பாள். ஊர் பக்கம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் பேரை வைப்பா. திருக்கடையூர் பக்கம்லாம் அபிராமிங்கிற பேர் அதிகமா இருக்கும். ஒவ்வொரு ஊர் பக்கமும் அதே மாதிரி இருக்கும். அந்தந்த ஊர் கிராம தேவதை குலதெய்வ பேர் வைப்பா. அந்த மாதிரி பேர் உள்ளவ மாதிரி வருவா. அப்படி பூஜை விக்கிரகத்துல நம்ம பாதிரி பூ சாத்தி சாத்தி பூஜை பண்ணினால் அந்த சாத்தின புஷ்பத்தை சாத்தின்னு சொப்பனத்துல வருவா. அம்பாள் வந்து பேசும், ஒரு கற்பனை அல்ல, நேரடியா பேசும். இந்த மாதிரி நீங்க பாதிரி புஷ்பத்தை சாத்தி அதை தொடர்ந்து சாத்தி பூஜை பண்ணினால் தன்னை அது எப்படி வெளிப்படுத்தும், அவ எந்த வடிவத்தையும் எடுத்துக்க கூடியவ. அப்படி வரும்போது நம்ம பூஜை பண்ற ஆத்மார்த்த விக்கிரகத்திலையோ, அப்படி இல்லைன்னா கோயில்ல நாம வழிபாடு பண்ண அம்பாலையோ இந்த புஷ்பத்தை அது தலையில தொடர்ந்து சாத்திண்டே வந்தால் அவ கனவுல வரும்போது அந்த புஷ்பத்தை வச்சு அடையாளம் கண்டுபிடிப்பா. அதை வச்சு அம்பாள் தான் வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது என்ன உத்தரவோ அப்படி அம்பாளா வந்து அவ என்ன பேசுறாளோ அதை உத்தரவுன்னு எடுத்துக்கணும். அர்ஜுனன் வந்து பாசுபதாஸ்திரம் வாங்கும்போது சுவாமி வந்து வேட்டுவனா போனார். அப்படி வேட்டுவனா போற பொழுது சாதாரணமா பார்க்கும்போது வேடுவன் மாதிரி தானே, அவங்ககிட்ட போய் சண்டைக்கு இருக்கிறார். ஒரு பன்றி, அந்த பன்றி அவனை கொல்ல போகும், துரியோதனால் அனுப்பப்பட்ட பன்றி. அதை அவனே கண் விழிச்சு அந்த பன்றியை ஒரு அஸ்திரத்தினால கொல்லுவான். அது சிவபெருமானும் அதே இடத்துல அஸ்திரத்தினால அடிச்சு கொல்லுவார். இந்த பன்றி எனக்கு சொந்தம்னா அவங்ககிட்ட வம்பு பண்ணுவார். அப்படி வம்பு பண்ற பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வருது. அந்த சண்டையில காலால எத்துறார். அர்ஜுனன் வந்து தினசரி என்ன, அதாவது சாம்பல்ல பூஜை பண்ணணும். பாசுபதா விரதம்லாம் சுடுகாட்டு சாம்பல், அந்த சாம்பல்ல பூஜை பண்ணி பத்தனம் சாத்தி புஷ்பம் சாத்தி வழிபாடு பண்ணோம். அப்படி வரும்போது காலால உதைக்கிறார் சுவாமி. அப்படி சுழண்டு மேலே போறான். மேலே போகும்போது பார்க்கறான், தான் பூஜை பண்ணின அந்த புஷ்பம் அந்த வேட்டுவனுடைய தலையிலே இருக்கிறது.
ஆஹா, சாட்சாத் பரமேஸ்வரன் அவர்கிட்ட போய் நம்ம சண்டை போட்டோமே. வில்லால் அடிச்சிடுவான், அம்பால் அடிச்சா கௌரவம் குறைச்சலாம். அந்த சத்திரிய பிரபாவம் அவனுக்கு இருக்கு, அதனால வில்லால் அடிச்சான் சிவபெருமானை. அப்படி ஒரு பண்பு, அப்படிப்பட்ட ஒரு சுத்த வீரன் இறைவனை எப்படி அடையாளம் கண்டுபிடித்தான்? மலரை கொண்டு கண்டுபிடித்தான். தலையில அவன் அன்னைக்கு ஆத்மார்த்த பூஜையில சாத்தின புஷ்பம் அந்த சுவாமி பேர்ல இருந்ததுனால மேலே போகும்போது அதை பார்க்குறான். ஆஹா, நம்ம சுவாமி கிட்ட சண்டை போட்டோம் அப்படின்னு காலில் சரணாகதி அடைகிறான். அப்புறம் சுவாமி காட்சி கொடுக்குறார். அந்த மாதிரி அம்பாள் நம்ம ஆத்மார்த்த பூஜை. அம்பாள் வந்து சில பேர் வந்து நிறைய வச்சிருப்பா, ஆஹ் ஏகப்பட்ட படம், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரே விக்கிரகம், ஆத்மார்த்த விக்கிரகமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆத்மார்த்த படமாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரே மாதிரி புஷ்பம். இது இந்த மாதிரி சாஸ்திரங்கள்ல அனுமதிக்கப்பட்ட புஷ்பத்தை சாத்தின்னு வந்தோம், அதையே திருப்பி திருப்பி வாங்கி அந்த புஷ்பத்துக்கு சாத்தின்னு வந்தோம்னா அந்த பூவை வச்சுட்டு அந்த அம்பாள் அடையாளமாக வரும். அதனால இறைவியை அடையாளம் காட்டுகிற அற்புத மலர். அதோடு மட்டுமல்லாமல் வெற்றியை பெற்று தருகிற மலர். அப்படி அந்த இந்த நாமாவளியை சொல்லி இந்த புஷ்பத்தை சாத்தினால் கண்டிப்பா காரிய சித்தி அம்பாள் கொடுப்பா. அதை பெற்று மகிழ்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.